Hi friends, welcome to Little Chef Kitchen. இன்றைக்கி உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். 4 பூண்டை நம்ம தட்டி போட்டுக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாவை நம்ம கீறிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணி நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து வதக்கலாம். இது வதங்கிடுச்சு. அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். 1/4 கப் பட்டாணியை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு இப்போ அதை நான் வேக வச்சு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா நம்ம இப்போ கலந்து விடலாம். இது நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம 1/4 கிலோ உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு அதை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா அந்த தண்ணி ட்ரை ஆகுற வரைக்கும் நம்ம வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போது நம்ம கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். நம்மளுடைய உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லிட்டில் செஃப் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.